தேங்காய் பால் எப்படி செய்யறதுன்னு பார்த்துக்கலாம். பெரிய தேங்காய் ஒன்று, ஏலக்காய் அஞ்சு பொடியாக செய்து எடுத்துக்கொள்ள வேண்டும். அரிசி மாவு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம். வெல்லம் நூறு கிராம் பொடியாக செய்து எடுத்துக்கலாம். தண்ணீர் ஒரு அரை லிட்டர் எடுத்துக்கலாம். இப்போ தேங்காயை துருவி அதில் சிறிதளவு நீர் கலந்து மிக்சியில் இட்டு நல்லா அரைக்கணும். அதோட இரநூறு மில்லி நீர் சேர்த்து வடிகட்டி முதல் பால் எடுக்கவும். மீதமுள்ள சக்கையில் மறுபடியும் சிறிது நீர் கலந்து அரைத்து பிழிந்து இரண்டாவது பால் தயார் செய்து கொள்ள வேண்டும். அடிக்கனமான பாத்திரத்தில் இரண்டாம் பாலுடன் வெல்லத்தூள் கலந்து நல்லா கொதிக்க விடணும். கொதிக்க ஆரம்பித்தவுடன் தீயை குறைத்து குறைத்து விட வேண்டும். அரிசி மாவை சிறிது நீரில் கரைத்து கொதித்து கொண்டிருக்கும் கலவையில் சேர்க்க வேண்டும். நன்றாக கொதித்த பின்பு முதல் பாலை சேர்க்க வேண்டும். பின்பு ஏலக்காய் பொடியை தூவி அடுப்பிலிருந்து இறக்கி விடலாம். ஆடி மாதத்தில் பருவநிலை மாற்றத்தால் சுற்றுச்சூழல் மாறுபாடு அடையும் போ அடையும் போது இந்த பாலை அருகிற பயன்படுத்துகிறார்கள். இந்த மாதம் ஆடி மாதத்தில் வீசும் கடுமையான காற்றால் நோய் கிருமிகள் மூலம் தொற்று நோய்கள் உண்டாகும். தேங்காய் பாலில் கிருமிகள், பூஞ்சை, வைரஸ் போன்ற மற்றும் பாக்டீரியாக்களை அழிக்கும் சக்தி உள்ளதால் நோய் தொற்றுகளில் இருந்து பாதுகாத்துக் கொள்ள இந்த தேங்காய் பாலை மக்கள் பருகுகிறார்கள். தேங்காய் பாலை ஒரு நேரத்தில் நூத்தி ஐம்பது மில்லி வரை பருகலாம். இதையும் செய்து சாப்பிட்டு பாருங்கள்.